கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே என்று சொல்லுகிறார். நாம் சிறு பூச்சியாக இருக்கிறோமே, நம்மை நசுக்கி விடுவார்களே, நம்மை நசுக்கி போட்டு விடுவார்களே என்று சொல்லி நீங்கள் பயந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் நாங்கள் சிறு கூட்டமாய் இருக்கிறோமே, அவர்கள் நம்மால் ஜெயிக்க முடியாது, அவர்கள் நம்மால் மேற்கொள்ள முடியாது என்று நீங்கள் பயந்து கொண்டிருப்பீர்களானால் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீ சிறு பூச்சியா இருந்தாலும் பயப்படாத, நீ சிறிய கூட்டமா இருந்தாலும் பயப்படாத, உனக்கு முன்பாக நிற்கிற சத்துருக்களுக்கு ஒரு நாளும் பயப்படாதீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட துணை நிற்கிறேன் என்று இந்த காலை வேளையில வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு கூட இருக்கிறவராக, உங்களோடு கூட நிற்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களோடு கூட நிற்கிற போது நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக மாறுவீர்கள் என்று, உங்களை எப்படிப்பட்டவர்களாக ஆண்டவர் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார் என்று பார்த்தோம். அதற்கு அடுத்த வசனங்களை ஆண்டவர் சொல்றார், உங்களை புதிதாக கூர்மையுள்ள இயந்திரமாக நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எதற்காக என்றால் மலைகளை நொறுக்கி போடுகிற, மலைகளை குன்றுகளை நொறுக்கி மண்ணாக தூசியாக மாற்றுகிற அளவுக்கு உங்களை ஆண்டவர் என்ன பண்றார், கூர்மையுள்ள புதிய இயந்திரமாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உதாரணத்திற்கு பார்க்கிற போது இன்றைக்கு மணல் ஆற்றிலிருந்து மணல் எடுக்கக்கூடாது என்பதற்காக என்ன பண்றாங்க, கற்பாறைகளை உடைத்து மணலாக மண்ணாக என்ன பண்றாங்க, நம்முடைய நமக்கு கொடுக்கிறார்கள் வீடுகள் கட்டுவதற்கு. அல்லேலூயா. ஒருவேளை அந்த மலைகள் என்ன பண்ணுது, அப்படி பார்க்கும்போது அப்படி இருந்தது, அது கடைசியில எப்படியா இருக்கிறது, நம்ம கையில மணலாக மண்ணாக அது காற்றிலே பறக்கிற அளவுக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, அதை இயந்திரம் என்ன பண்ணுது, அதை உடைத்து அதை நொறுக்கி என்ன பண்ணுது, அது தூசியாக மண்ணாக மாற்றி கொடுக்கிறார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக நிற்கிற மலை போல் நிற்கிற பிரச்சனைகள் எதுவா இருக்கலாம், மலை போல் நிற்கிற எந்த காரியமா இருந்தாலும், உன்னுடைய சத்துருக்களாக இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், அல்லது பாவமா இருக்கலாம், எந்த காரியமோ நீங்கள் எதற்காக பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை நீங்கள் நொறுக்கி போட போகிறீர்கள், அவைகளை மண் மண்ணாக மாற்றி போகிறீர்கள், தூசியாக மாற்றுவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
அப்படிப்பட்டவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். உன்னோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். உன்னோடு இருக்கிற ஆண்டவர் வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். உன்னோடு இருக்கிற ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய பயத்தை எல்லாவற்றையும் நீக்க வல்லவராக இருக்கிறார். என் அன்பான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போவதில்லை. ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை கொண்டு என்ன பண்றாரு? கோலியாத்தை வீழ்த்துகிறார். சாதாரண ஆள் அவன், ஆடு மேய்க்கிறவன், அவ்வளோ பெரிய மனுஷன். இஸ்ரவேலின் படைகள் என்ன பண்றது? பயந்து நின்று கொண்டிருக்கிறது. தாவீது என்ன பண்றாரு? காரணம் என்னடானா, அவனோடு கூட ஆண்டவர் இருந்தார். தாவீதோடு கூட ஆண்டவர் இருந்தார். அவனை கூர்மையுள்ள இயந்திரமாக ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த மலையை என்ன பண்றாரு? நொறுக்கி போடும்படியாக வல்லமை அவனுக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க, ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், பயப்படாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.